அறந்தாங்கியில் MLA S T R பிறந்தநாளை கொண்டாடிய நகர காங்கிரஸ் கமிட்டியினர். MLA S T Ramachandran பிறந்தநாளை முன்னிட்டு நகர காங்கிரஸ் கமிட்டியினர் நகர தலைவர்கள் வீராசாமி மற்றும் கிருபாகரன் தலைமையில் அறந்தாங்கியில் பிரசித்தி பெற்று விளங்கி வரும் ஸ்ரீ வீரமாகாளியம்மன் கோவிலில் பாலபிஷேகம் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் செய்து எம்எல்ஏ ராமச்சந்திரன் நீடூழி வாழ சிறப்பு பிரார்த்தனைகள் செய்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் சிறப்பு அன்னதானம் வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்வின் போது கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் என் ஜி என் மோகன், நிலையூர் எல்லன்புரம் முரளிதரன், கணேசன், சந்தானம், திருமாறன், காங்கிரஸ் நகர்மன்ற உறுப்பினர்கள் வனிதா தன்ராஜ், சிவகிருபாகரன், அசாருதீன் மற்றும் எல்என்புரம் சங்கர், கராத்தே பாலு, ரெங்கசாமி, மூக்குடி ஊராட்சி மன்ற உறுப்பினர் Vijay, A G R M Dhanraj, Muthupandi, Subramanian, welding Kannan, Sethu Madhavan, Soundaravalli Sethu, Vazhai Subramanian, Ellanpuram Vijay உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகளும் கட்சி தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
அன்னைக்கு அறந்தாங்கி எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் பிறந்த நாளுமா, அதுக்காக விழா ஏற்பாடு பண்ணியிருக்க எல்லாரும். ஆ, இந்த வந்துட்டேன். ஆமாம் ஆமாம், டபுள் எஸ் என்ன வாங்க வாங்க மோகன் வாங்க.
வீரா, நல்லா இருக்கியா?
சரி, உடச்சிட்டியா? டப்புனு உடையிற, அப்புறம் கொடுத்துக்கலாம், சேர்த்து கொடுத்துக்கலாம். விடு, அப்படியே உடச்சு கொடுத்துக்கலாம் அப்படியே.
ஆமாம் ஆமாம், விருச்சிக ராசி அனுசரிச்சு எஸ் டி ராமச்சந்திரன் விருச்சிக அனுஷம்.
अनुराधानक्षत्रे वृश्चिकराशस्य रामचन्द्रन् नामधेयस्य सह कुटुम्बानां श्रेयस्सगिद्यवदनां जागे श्रीनेश्वरां सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थ।
எல்லாம் எல்லாரும் தொட்டும், எல்லாரும் தொட்டும்.
எல்லாரும் எடுத்துக்கங்க.
அன்னைக்கு அறந்தாங்கி எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் பிறந்த நாளுமா, அதுக்காக விழா ஏற்பாடு பண்ணியிருக்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிக்க.
ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை காலைல கொஞ்சம்.